Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் செவ்வந்தி பற்றின பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராயப்படும். ஏற்கனவே செவ்வந்தி கைது என்பது ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கின்ற சூழ்நிலை. இது தொடர்பாக உதய கம்மன்பில அவர்கள் ஒரு விமர்சன ரீதியான கருத்தியல் ஒன்றை தெரிவித்திருக்கின்றார். அண்மை காலமாகவே உதய கம்மன்பில மற்றும் விமல் வீரவன்ச, சரத் வீரசேகர, சரத் பொன்சேகா போன்ற இந்த இனவாத அரசியல்வாதிகள் சிலர் தமிழ் மக்கள் சார்ந்து பேசுவதான ஒரு பாவனையை செய்து காட்டுகின்ற அதே நேரத்தில் இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் சம்பந்தமான விமர்சனங்களையும் முன்வைத்து வருகின்றார்கள். அது சம்பந்தமாக பலர் தங்களுடைய கருத்துக்களை கூறியிருந்தாலும் கூட இது அவர்களுடைய அரசியல் நிலையாமையை வெளிப்படுத்தி இருக்கிறது. ஆகவே தங்களுடைய அரசியல் இருப்புக்காகத்தான் இந்த விஷயங்களை செய்து வருகின்றார்கள் என்ற விமர்சனம் பலராலே முன்வைக்கப்படுகின்றது. இதனால் இந்த அரசாங்கத்துக்கு ஆதரவான சில கருத்துக்களை கூறுகின்றோம் என்ற அந்த நிலைப்பாடு இல்லை. இருந்தாலும் இவர்கள் உண்மையிலேயே அரசியலுக்கு ஒரு விரோத செயல்பாடுகளைத்தான் மேற்கொண்டு வருகின்றார். அதாவது வந்து பொதுமக்கள் அரசியலுக்கான விரோத செயல்பாடுகளால் இவர்களுடைய தான் சொல்ல வேண்டும். உண்மையிலே சில தமிழ் தரப்பில் இருக்கிற பலர் கூட, உதாரணமாக சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் கூட இதற்கான சில வரவேற்புகளை குறிப்பிட்டிருந்தார். இந்த பாதாள உலக குழுக்களை ஒழித்தல் மற்றும் இந்த போதைப்பொருள் ஒழித்தல் சம்பந்தமான விஷயங்களில் பல வரவேற்பு விடயங்களை கூறியிருந்தார். ஆனால் சரத் பொன்சேகாவாக இருக்கட்டும், உதய கம்மன்பிலவாக இருக்கட்டும், தொடர்ந்தும் இதை சார்ந்த விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டு வருகின்றார்கள். அதில் குறிப்பாக உதய கம்மன்பில இந்த செவ்வந்தி கைது தொடர்பான ஒரு விமர்சனத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த செவ்வந்தி கைது செய்யப்பட்டதிலிருந்து செவ்வந்திட்டிலிருந்து நிறைய வாக்குமூலங்கள் பெறப்பட்டு அதிலிருந்து சிலர் கைது செய்யப்படுகின்றார்கள். அது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். அதாவது செவ்வந்தி போன இடம் கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணம் மற்றும் நேபாளம் போன்ற இடங்களில் இருந்து பலர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். குறிப்பாக இன்டர்போல் கூட இதற்கு உதவி செய்வதாக குறிப்பிட்டிருந்தது. இலங்கையினுடைய இந்த போதைப்பொருள் மற்றும் மாஃபியா கும்பல்களை ஒழித்தல் சம்பந்தமான விஷயங்களில் தாங்கள் தங்களுடைய உதவிகளை பெருமளவு செய்வோம் என்றும் இன்டர்போல் பல சர்வதேச இன்டர்போல் போலீசார் வந்து தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள். சரி, இது இவ்வாறு கேட்க உதய கம்மன்பில அவர்கள் என்ன விஷயத்தை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் அதிகாரி ஒழுகல சேலை அணிந்து மாறுவேடத்தில் செவ்வந்தியை கைது செய்துள்ளதாக மக்கள் நினைக்கும் அளவுக்கு அரசாங்கம் ஊடக அனுசரணை வழங்கியுள்ளதாக பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அவருடைய கட்சி தலைமையகத்தில் நடந்த ஒரு ஊடக சந்திப்பில் அல்லது ஊடக மாநாட்டில் இந்த விஷயத்தை தெரிவித்திருக்கின்றார். இதற்கு முன்னரும் குடு சலிந்து, அரக்கட்டா, மகாந்துரே மதுஸ் போன்ற குற்றவாளிகள் வெளிநாடுகளிலிருந்து அழைத்து வரப்பட்டனர். ஆனால் எவ்வித ஊடக பிரபலமும் வழங்கப்படவில்லை. நேபாளம் காத்மண்டுவில் கைது செய்யப்பட்டது முதல் ஒழுகல செவ்வந்தி பக்கத்தில் அமர்ந்திருந்தது முதல் இலங்கை வரும் வரை அனைத்தையும் காண்பித்தனர்.
குற்றவாளிகள் கைது செய்யப்பட்ட பின்னர் குற்றவியல் சட்டக்கோவையின் பிரகாரம் அடையாளம் காண்பிப்பதற்கான அடையாள அணிவகுப்பு நடத்தப்பட வேண்டும். ஆனால் செவ்வந்தியை நாட்டு மக்கள் அனைவரும் பார்த்துவிட்டனர். அதனால் இவரால் பாதிக்கப்பட்டவர் மற்றும் சாட்சியங்களுக்கு பெரும் தவறு நடந்துள்ளது. அரசாங்கத்தின் உறுப்பினர்களை இந்த குற்றவாளிகளை வர்ணிப்பதன் மூலம் சிறு பிள்ளைகளின் மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தலாம். இவர்களை சிறுவர்கள் நாயகர்களாக நினைக்கக்கூடும். அதனால் அரசாங்கம் பாரிய தவறை செய்துள்ளது. திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுபவர்களை அவர்களின் பிறப்பு சான்றிதழ்களின் பெயர்களை கொண்டு அழைக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கிட்டத்தட்ட முன்னைய காணொலிகளில் நாங்கள் குறிப்பிட்டது போன்ற மாதிரியான ஒரு விமர்சனம் தான். இருந்தாலும் அதற்கே அரசாங்கம் தன்னுடைய நிலைப்பாடு வெளிப்படுத்தியிருந்தது. உண்மையிலேயே இப்படியான விடயங்களை செய்யக்கூடாது. அதாவது சிறுவர்கள், இளைஞர்கள் இவர்களை கதாநாயகர்களாக சமூக வலைத்தளங்களில் பாவனை செய்து காட்டுவதை நிறுத்த வேண்டும். குறிப்பாக கணேமுல்ல சஞ்சீவை நீதிமன்றத்தில் சுட்டு கொண்டவர் கூட இந்த நிலைப்பாட்டில் தான் பார்க்கப்பட்டார் இளைஞர்களால். அது அந்த நேரத்திலையும் போலீசார் சொல்லியிருந்தார்கள், இப்படி சமூக வலைத்தளங்களில் பதிவிடுபவர்களுக்கு எதிராக உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று. இப்போ இது சம்பந்தமாக உதயகம்மன் அவர்கள் இந்த விமர்சனத்தை மேற்கொண்டிருக்கிறார். இதற்கு இந்த அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகின்றது அல்லது என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றது என்பதை இனி வருங்காலங்களில் பார்க்கலாம். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக பேசப்படுகிறது என்ன பார்த்தீங்கன்னா, செவ்வந்தி வந்து யாழ்ப்பாணம், கிளிநொச்சி போன்ற இடங்களில் இருந்தார். யாழ்ப்பாணம் சுரேஷ் என்பவர் கூட செவ்வந்தி உதவி செஞ்சிருந்தார் என்ற விஷயம் தான் அண்மையில் ஒரு பேசுபொருளான விஷயமாக இருக்கின்றது. அதில் குறிப்பாக கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் போன்ற இடங்களில் செவ்வந்தி இருக்கிறார் என்றால் அப்போ செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்தது யார் அப்படின்ற ஒரு கேள்வி எழுதா இல்லையா? அப்போ இந்த விஷயங்களை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே ஏதோ ஒரு பலம் பொருந்திய நபர் தான், அரசியல் பலமோ அல்லது பணபலமோ பொருந்திய ஒரு நபர் தான் செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்திருக்க முடியும். அல்லது சாதாரண நபர்களை வைத்து இதன் பின்னணியிலே ஏதோ ஒரு பலம் பொருந்திய நபர் இருக்கலாம் என்ற கேள்வி எழுகின்றது. ஒன்று கெகல் பத்திர பத்மே இந்த சாதாரண நபர்களுக்கு பணம் வழங்கி இந்த அடைக்கலம் கொடுப்பதற்கான உதவிகளை செய்திருக்க முடியும். அல்லது ஏதோ ஒரு வகையில் அவருக்கான அடைக்கலம் வந்து பலம் பொருந்திய நபர்களால் நேரடியாகவே அல்லது அரசியல் பின்புலத்தில் இருக்கிற நபர்களால் நேரடியாகவே கொடுக்கப்பட்டிருக்கலாம் என்ற தகவல்கள் அண்மை காலமாக கொஞ்சம் கொஞ்சமாக கசிந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே என்றாலும் கிளிநொச்சியில் யாழ்ப்பாண தலைவருக்கு அடைக்கலம் கொடுத்த யார் என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்தி தொடர்பில் இதுவரை புலனாய்வாளர்களால் பல திடுக்கிடும் தகவல்கள் வந்து வெளியிடப்பட்டு வருகின்றன. செவ்வந்தி விவகாரம் மிகப்பெரிய பூதாகரமாய் கொண்டிருக்கிற நிலையில் தமிழர் பிரதேசங்களில் செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்தார்கள் என்ற குற்றச்சாட்டில் கைது நடவடிக்கைகளும் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள செவ்வந்தி தான் கிளிநொச்சியில் தலைமறைவாக இருந்த இடங்கள் தொடர்பில் அதிகாரிகளிடம் தெரிவித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து செவ்வந்தி விசாரணைக்காக கிளிநொச்சிக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். இதற்கிடையில் செவ்வந்தியை பாதுகாக்க கெகல்பத்திர பத்மி கோடிக்கணக்கான பணம் செலவிட்டதாக முன்னரே தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் தற்போது தமிழர் பகுதியிலும் பலருக்கு இவ்வாறு பணம் கைமாற்றப்பட்டுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. எனவே இவ்வாறு செவ்வந்தியை நாடு கடத்த உதவிய விடயத்தில் சம்பந்தப்பட்ட பல முக்கிய நபர்கள் தொடர்பிலும் தகவல்கள் வெளிவந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் குறித்த நபர்களின் பணம் மற்றும் சொத்துக்கள் விவரம் அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்படலாம் என்கிற விஷயமும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆகவே இந்த அரசியல் பிரமுகர்களோ அல்லது பணபலம் படைத்த யாரோ தான் இந்த விஷயத்தை செய்திருந்தார்கள். அதில் கெகல் பத்திர பத்மி தான் பெருமளவு பணத்தை இவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார் என்ற தகவல் வெளிவந்திருக்கின்றது. இவர்கள் மாஃபியா கும்பல்களா அல்லது உள்ளூரில் இருக்கிற சில ரவுடி அல்லது உள்ளூரில் இருக்கிற சில இந்த சம்பவங்கள், கொலை சம்பவங்களில் ஈடுபடுற அல்லது திருட்டு சம்பவங்களில் ஈடுபடுற நபர்களுக்கு தான் இந்த பணம் வழங்கப்பட்டிருக்கிறதா என்ற கேள்விகளும் ஒரு மிகப்பெரிய விடயமாக மாற்றம் பெற்றிருக்கின்றன. பார்க்கலாம் விசாரணைகள் முன்னேற்றம் எப்படி இருக்க போன்றது என்பதனை. அடுத்ததாக உதய கம்மன்பில மட்டும்தான் இந்த விமர்சனம் சொல்றான்னு கேட்டீங்கன்னா இல்லை, எதிர்கட்சியிலிருந்து பல எதிர்ப்பலைகள் கிளம்பியிருந்தன. குறிப்பாக சஜித் பிரேமதாசனுடைய ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து இதற்கான விமர்சனங்கள் எழுந்த வண்ணமே இருந்தன. இந்த அதாவது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பிரதான குற்றவாளிகளை வெளியில கொண்டுவருவோம் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் நிசாம் காரியப்பர் பேசுகின்ற பொழுது இந்த ரவி செனவிரத்ன என்பவர் வந்து இந்த பிரதான குற்றவாளிகளை கண்டுபிடித்தோம் என்ற விஷயத்தை கூட சொல்லியிருந்தார் என்ற வகையில பேசியிருந்தார். அந்த வகையில பார்க்கின்ற பொழுது இவர்கள் பிரதான சூத்திரதாரி அல்லது பிரதான குற்றவாளிகளை கண்டுபிடித்தால் உடனடியாக நீதிமன்றத்துக்கு முன் நிறுத்த வேண்டும் என்கின்ற பல விமர்சனங்கள் இந்த அரசாங்கத்தின் மூலம் அரசாங்கத்துக்காக முன்வைக்கப்பட்டிருந்தன. இந்த அரசாங்கத்தில் முன்வைக்கப்பட்ட விமர்சனங்கள் ஒன்று இந்த உயிர்த்த ஞாயிறு குற்ற சூத்திரதாரி பிரதான சூத்திரதாரியை வெளிப்படுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த போதைப்பொருள் மாஃபியாக்கள் மற்றும் குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்களை இவர்கள் கைது செய்கிற சம்பந்தமான விமர்சனங்களும் எழும்பியிருந்தன. அதில் குறிப்பாக உதயகமன் பிள்ளை சொன்ன அந்த விமர்சனத்தை நாங்கள் இப்போ பார்த்திருந்தோம். அதே மாதிரி ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றது. அதாவது நாட்டு மக்களின் உண்மையான பிரச்சனைகளை திசை திருப்பவே அரசாங்கம் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கையை முன்னெடுத்திருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். இந்த அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு வழங்கிய எந்த ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றல, பொதுமக்களுக்கு எந்த ஒரு நலன்புரி திட்டங்களையோ அல்லது வேறு திட்டங்களையோ முன்னெடுக்கவும் இல்லை. அவ்வாறான நிலையில பொதுமக்களோட உண்மையான பிரச்சனைகளில் இருந்து அவர்களோட கவனத்தை சிதறிப்பதற்காகத்தான் அரசாங்கம் இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே மக்களை திசை திருப்பும் அல்லது மடைமாற்றம் செய்யும் ஒரு நோக்கத்துக்காகத்தான் இந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றது என்ற பொருள்பட யார் சொல்லியிருக்கிறார் பார்த்தீங்கன்னா காவிந்த ஜெயவர்தன் சொல்லியிருக்கிறார். இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாங்கள் இதில் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் தொடர்பாக தமிழர் தரப்பிட்டிருந்து சொல்லப்படுகிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கை மற்றும் பாதாள உலக குழுக்களை கட்டுப்படுத்துறது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இது நல்ல விஷயம்தான். ஆனால் இதில் குறிப்பாக தமிழர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் திசை திருப்பப்படுகின்றன. உதாரணமாக அரசியல் தீர்வு என்று சொன்னவர்கள் இப்போ அரசியல் தீர்வு பற்றியே கதைக்கல, பயங்கரவாத திட்டம் என்று சொன்னவர்கள் பயங்கரவாத திட்டத்தை பற்றியே பேசல. அது மட்டும் இல்லாமல் தமிழர் சார்ந்து இந்த ஐக்கிய நாடுகள் சபையில் முன்வைக்கப்பட்ட சில விமர்சனங்கள் சம்பந்தமாகவும் சில விடயங்கள் சம்பந்தமாக, அதாவது அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட்ட சில விஷயங்கள் சம்பந்தமாகவும் இன்றளவிலும் கூட விமர்சன பேரலை தான் எழுந்திருக்கின்றது எங்க தமிழர்கள் தரப்பில்.
ஆகவே இந்த விஷயங்கள் புலம்பெயர் தமிழராக இருக்கட்டும், தாயத்தில் இருக்கின்ற தமிழராக இருக்கட்டும், பலராலே விமர்சனத்துக்கு முன்பாக்கப்பட்டது. குறிப்பாக இந்த ஜெனீவா அண்மையில் நடந்த ஜெனீவா கூட்டத்தொடர் சம்பந்தமான விஷயங்கள். ஆகவே இந்த விஷயத்தை திசை திருப்புற ஒரு பாணியில தான் அரசாங்கம் செயல்படுறது ஒன்று தமிழர் தரப்பிட்டிருந்தும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. அதே நேரத்தில் சிங்கள தரப்பிட்டிருந்தும் இந்த பொதுமக்களின் பிரச்சனைகளை திசை திருப்புவதற்காகத்தான் இவர்கள் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார்கள் என்ற விஷயம் சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. பார்க்கலாம் இதற்கு இந்த தேசிய மக்கள் சக்தி என்ன பதிலை அளிக்கப் போகின்றது என்பதனை. மாகாண சபை தேர்தல் நடக்குமா நடக்காதான்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இதில் எல்லை நிர்ணயம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஒன்று இதில் ஓடிக்கொண்டிருக்கு. இதில் அரசாங்கம் மாகாண சபை தேர்தல் நடத்தும் என்று சொல்லியிருக்கிறது. மாகாண சபை தேர்தல் ஆணைக்குழு என்ன விஷயத்தை சொல்லியிருந்தா, இந்த மாகாண சபை சம்பந்தமான சட்டத்தை நிறைவேற்ற வேண்டியது இந்த பாராளுமன்றத்தில் பொறுப்பு. பாராளுமன்றம் ஒரு சரியான சட்டமுறை நடைமுறைகளை மேற்கொள்ளுமாக இருந்தால் மாகாண சபை தேர்தல் நடக்கும், இல்லாட்டிக்கு அதில் சிக்கல்கள்லாம் இருக்கின்றது என்ற பொருள்பட பேசியிருந்தார்கள். அந்த வகையில் இந்த மாகாண சபை தேர்தல்களை தீர்மானிக்கும் அதிகாரம் சுயாதீன தேர்தல் ஆணைக்குழுவுக்கு இல்லை என அதன் தலைவர் ஆனந்த ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். மாகாண சபை தேர்தல் குறித்து கருத்து தெரிவிக்க அவர் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து அவர் சொல்லிக்க என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, மாகாண சபை தேர்தல்கள் தொடர்பான சட்டம் நாடாளுமன்றத்தில் திருத்தப்படும் வரை மாகாண சபை தேர்தல்கள் தொடர்பில் சுயாதீன தேர்தல்கள் ஆணைக்குழு எந்த ஒரு தீர்மானத்தையும் எடுக்க இயலாது. அவ்வாறு மாகாண சபை தேர்தல் தொடர்பான சட்டம் திருத்தப்பட்ட பின்னர் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அது தொடர்பான அதிகாரம் கிடைத்தவுடன் அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரே தடவைகளில் தேர்தல் நடத்துவதா இல்லை கட்ட கட்டமாக நடத்துவதா என்பது குறித்து தீர்மானம் எடுக்கப்படும். உண்மையிலேயே மாகாண சபை தேர்தல்களை பழைய முறையில் நடத்துவதாயின் தேர்தல்கள் சட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள திருத்தங்கள் ரத்து செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஏதோ ஒரு வகையில் பார்க்கின்ற பொழுது இங்கே பாராளுமன்றம் எடுக்கிற முடிவுதான் மிக பிரதானமான முடிவாக பார்க்கப்படுகின்றது. தொடர்ந்து பார்க்கலாம் இதில் என்ன நடவடிக்கையை இந்த அரசாங்கம் மேற்கொள்ளப் போகின்றது என்பதனை. அடுத்ததாக இந்த பிள்ளையான் தொடர்பான விஷயங்கள் வந்து இந்த இஷாரா செவ்வந்தி கடத்தலோட கிடப்பிட போடப்பட்டுட்டோ இது சம்பந்தமான விஷயங்கள் ஏன் இன்னும் வெளியா என்ற தகவல்கள் பலர் மத்தியிலையும் கேட்கப்பட்டிருந்த இந்த சூழ்நிலையில இது சம்பந்தமான ஒரு தகவலை ஒரு தனியார் தொலைக்காட்சி அல்லது தனியார் ஊடகம் ஒன்று நடத்தின ஒரு அரசியல் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அதில் சில விஷயங்கள் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக அவர்கள் என்னென்ன விஷயங்கள் அதில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள் என்றதை நாங்கள் இப்போ பார்க்கலாம். நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட இசாரா செவ்வந்தி விவகாரம் தொடர்பாக கடந்த ஒரு வார காலமாக பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது. இஷாரா செவ்வந்தி விவகாரம் ஒரு புறம் இருக்க, முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் விவகாரமும் ஒரு பக்கம் முக்கிய நபர்களில் தீவிரப்படுத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. பிள்ளையாண்ட முக்கிய சகாக்கள் தலைமறைவாகியமை தொடர்பில் பல ரகசிய தகவல்கள் புலனாய்வாளர்கள் கண்டறியப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் புலனாய்வுத்துறை நிப்ராஸ் மற்றும் பிள்ளையாண்ட முக்கிய சகாக்கள் நாட்டிலிருந்து தப்பி ஓடி வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் கனடா, சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளுக்கு தப்பி ஓடி வருவதாகவும் கட்டுநாயக்க விமான நிலைய தகவல்கள் தெரிவித்திருக்கின்றன. ஆகவே இனிவரும் காலங்களில் இந்த பிள்ளையான் தொடர்பான சில முக்கிய நகர்வுகளும் மேற்கொள்ளப்படலாம் என்ற தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த பிள்ளையான் சம்பந்தமான விடயம் பேசப்படுகின்ற பொழுது இதற்குள்ள GotabayaRajapaksa முன்னுக்கு வாரார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிமல் ரத்நாயக்க பல மேடைகளில் இந்த ஆட்சி மாற்றத்துக்காகத்தான் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது என்று சொன்னதில் இருந்து இங்கே ராஜபக்சக்கள் மேலே நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற கேள்விகள் இருந்தது. ஆனால் அது இப்போ கொஞ்சம் பின்னுக்கு தள்ளி போக போகுதுன்னு தான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அண்மையில் கூட பொதுஜன பெரமுனையிலிருந்து பேசுகின்ற பொழுது தேவையில்லாமல் எங்கள் மேலே விமர்சன சேறுகளை பூசுகின்றார்கள், இதற்கு இந்த ஆளும் கட்சியினர் சில ஊடகங்களை வைத்திருக்கின்றார்கள் போலும் என்ற விடய பொருளை அவர்கள் பேசியிருந்தார்கள். அதில் குறிப்பாக இந்த ஊடகங்களில் இந்த பொதுஜன பெரமுன ஆட்களுக்கு மேலே, அதாவது இஷாரா செவ்வந்தி மற்றும் இந்த பாதாள உலக குழுக்கள் சம்பந்தமாக பொதுஜன பெரமுனவை தொடர்புபடுத்தி பேசுகின்றவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். ஆக இது ஒரு மிகப்பெரிய ஒரு முரண்பட்ட நிலையாகவே காணப்படுகின்றது. இதற்கு அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை தான் மக்களால் எதிர்பார்க்கப்படுற ஒரு விடயமாக இப்போ மாறி இருக்கின்றது.